மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலிலிருந்து விலகிய வேட்பாளர் முன்னாள் ஜனாதிபதியுடன் ரகசிய ஒப்பந்தமா? சஜித்திற்கு பகிரங்க சவால் விடுத்த வேலுகுமார். தலதா ஒரு இரும்பு பெண்மணி புகழ்ந்து தள்ளும் ரணில் தரப்பு. தமிழ் கட்சி தலைவர்கள் ரணிலை ஆதரிப்பர், அமைச்சர் டக்ளஸ் நம்பிக்கை. ஜனாதிபதியின் சொத்து விவகாரம் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்கின்றது ஜேவிபி. வரி செலுத்துவோருக்கு வெளியாகியுள்ள எச்சரிக்கை. ரணில் பொய் சொல்கிறார், மக்களின் வயிற்று பசி இன்னும் போக்கவில்லை. எரிபொருள் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அரிசோனா மாகாணத்தில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்த சுயேட்சை வேட்பாளர் ரோபர்ட் எப் கென்னடி தேர்தலில் இருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துள்ளார். தேர்தலில் இருந்து விலகுவதற்காக ஆவணங்களை அவர் ஏற்கனவே தாக்கல் செய்துவிட்டதாக அம்மாகாண செயலாளர் அட்ரியன் போட்டோ தெரிவித்துள்ளார். மேலும் கென்னடி மற்றும் டொனால்டு ட்ரம்ப் இடையே வேலைவாய்ப்பு தொடர்பாக ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒப்பந்தத்தின்படி ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகத்தில் கென்னடிக்கு பொறுப்பு வழங்க வேண்டுமென முன்னதாக ட்ரம்ப் பேசியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வெற்றிடமாக உள்ள தேசிய பட்டியலை ரத்தினபுரி தமிழ் மக்களுக்காக சஜித் கொடுப்பாரா? மனோவால் தான் அதனை பெற முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் எம்பி ஹரின் பெர்னாண்டோவின் தேசிய பட்டியல் வெற்றிடமாக உள்ளது. கடந்த பொது தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிப்படி தேசிய பட்டியல் எம்பி ஒன்று வழங்கப்படவில்லை. இதனால் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களித்த மக்கள் பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளானார்கள். அதனை நிவர்த்தி செய்யக்கூடிய இன்னுமொரு வாய்ப்பு ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் கைகூடியுள்ளது. அதற்கமைய வெற்றிடமாக உள்ள தேசிய பட்டியலை ரத்தினபுரி தமிழ் மக்களுக்காக சஜித் கொடுப்பாரா? மனோவால் தான் பெற முடியும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் ரத்தினபுரி, கேகாலை, ஹம்பகா மற்றும் களுத்துறை மாவட்ட தமிழ் மக்கள் பெருவாரியாக தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களித்தனர். எனினும் அம்மாவட்டங்களிலிருந்து தமிழ் பிரதிநிதி ஒருவர் தெரிவாக முடியாமல் போனது என்றார். நாடாளுமன்ற உறுப்புரிமையை துறந்துள்ள தலதா அத்துரகேரளவை இரும்பு பெண்மணி என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்தன புகழ்ந்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் கட்சி சம்மேளனத்துக்கு தலதாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பார் என்ற நம்பிக்கையுள்ளது எனவும் கூறியிருக்கின்றார். தலதா அத்துகேரளவின் உரை ஏனையோருக்கும் முன்மாதிரியாக அமைந்துள்ளது. பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பவரை அவர் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். அவர் தோற்றால் அது நாட்டின் தோல்வியாகவே அமையும். மக்கள் பிரதிநிதிகள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை எனில் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களை வீட்டுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் என்பது பரிசீலித்து பார்ப்பதற்குரிய காலம் அல்ல என்றார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எனது நண்பர்களான சக தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அபிவிருத்தி நிதி வாங்கிய தமிழ் கட்சிகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்களா என கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார ரீதியில் சரிந்து கிடந்த நாட்டை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றார். நாடு பொருளாதார ரீதியில் சரிந்து கிடந்த போது யாரும் நாட்டை பொறுப்பேற்க முன்வராத நிலையில் தனியொருவராக நாட்டை பொறுப்பேற்று ஏனைய கட்சிகளுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்கின்றார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவோம் என கூறிவிட்டோம். தற்போது அநேகமான தமிழ் சிங்கள முஸ்லிம் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி வரும் நிலையில் எனது சக நண்பர்களான தமிழ் கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆதரவு வழங்கும் என நம்புகின்றேன் என்றார். ஜனாதிபதியானதும் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சொத்துக்கள் குறித்து முதலில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது சொத்துக்களை குறித்த விவரங்களை நேர்மையான விதத்தில் வெளியிடவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது சொத்துக்கள் குறித்து வெளியிட்டுள்ள விவரங்களை பொதுமக்கள் நம்ப மாட்டார்கள் என செய்தியாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சொத்துக்களை விட குறைவான சொத்துக்களை ஜனாதிபதி காண்பித்துள்ளதை மக்கள் நம்புவார்கள் என நீங்கள் நம்புகின்றீர்களா? ரணில் இங்கு ஏமாற்றியுள்ளார். ஜனாதிபதியானது முதல் வேலையாக அனுரகுமார திசநாயக்க ரணில் விக்ரமசிங்க வெளியிட்ட சொத்து விவரங்கள் சரியானவையா என்பது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் என கூறிக்கொண்டு மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழு கொழும்பு, பாணாந்துறை, நீர்கொழும்பு, வென்னப்புவ, மினுவாங்கொட போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை வசூலிப்பதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வரி வகைகள் தொடர்பான வரி பணத்தை வசூலிக்கும் போது வருமான வரி ஆணையாளர் நாயகத்தின் பெயரில் பராமரிக்கப்படும் வங்கிக் கணக்குகளில் மட்டுமே வரி பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்தப்படுவதாக திணைக்களம் கூறுகின்றது. இதை தவிர வேறு எதிலும் பணமோ காசோலையோ வசூலிக்கப்பட மாட்டாது என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இதுபோன்ற மோசடி செய்பவர்களிடம் ஏற்கனவே சிக்கியிருந்தால் காவல் நிலையங்களில் முறைப்பாடு அளிக்குமாறும் உரிய அறிவிப்பு மூலம் திணைக்களம் அறிவித்துள்ளது.
வரிசை யுகத்தை இல்லாமல் செய்தோம் என்று கூறுபவர்களால் நாட்டு மக்களின் வயிற்று பசியை இன்னும் போக்க முடியவில்லை என்று தொழிலாளர் தேசிய சங்கத்தின் நிதிச் செயலாளரும் மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான சே ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எரிவாயு மற்றும் எரிபொருட்களை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த நிலைமையை நாம் மாற்றிவிட்டோம் என்று இன்றைய அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்பு இருந்த பொருட்களின் விலையானது இன்று பன்மடங்காக அதிகரித்துள்ளன. ஆயிரத்தி முன்னூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட எரிவாயு இன்று மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாவாக உள்ளது. அதேபோல பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற மும்மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் பஸ் கட்டணங்களும் படிப்படியாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. பொருட்கள் சேவைகளுக்கான பெறுமதி சேர் வரியும் பதினெட்டு வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தமக்கான அத்தியாவசிய பொருட்கள் சேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலைமையில் வாழ்ந்து வருகின்றனர். மூன்று வேளை நிம்மதியாக சாப்பிட முடியாத நிலைமையிலேயே நாட்டு மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி விட்டோம் என்று இன்றைய அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களால் கூறுவதை நாட்டு மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே இந்த நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்யப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை வெற்றி பெற செய்வது எமது கடமையாகும். இதற்காக தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தோட்ட கமிட்டி தலைவர்களும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று மேலும் தெரிவித்துள்ளார். கனடாவில் எதிர்வரும் வாரங்களில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ஆறு சதங்களினால் குறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கனடிய மாகாணமான நோவஸ்கோசியாவில் ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆறு தசம் மூன்று சதங்களினால் குறைக்கப்படவுள்ளதுடன் புதிய விலை நூற்றி அறுபத்தி இரண்டு தசம் ஐந்து சதங்களாக பதிவாகியுள்ளது. அத்தோடு கனடாவின் கேப் பிரிட்டன் தீவில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை நூற்றி அறுபத்தி நான்கு தசம் ஐந்து சதங்களாக பதிவாகியுள்ளது. இதேவேளை அந்த நாட்டின் டீசலில் விலையும் பெட்ரோலின் விலையை போன்று குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரான்ஸ் எட்வர்ட் தீவுகள் மற்றும் நியூ பிரவுன்ஸ்விக்கிலும் பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு தசம் ஒன்பது சதம் மற்றும் ஆறு தசம் மூன்று சதமாக வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குறிப்பாக கனடாவின் கரையோர பகுதிகளில் மாத்திரம் எரிபொருள் விலைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.